அதிமுகவின் முன்னோடிகளில் ஒருவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மறைந்த முதலமைச்சர் அம்மா ஆகிய இருவரும் தலைவர்களுடைய நம்பிக்கைக்குரியவராக திகழ்ந்த திரு sengottaiyan அவர்கள், அவரோடு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 42 ஆண்டுகளாக மிக நெருக்கமான தொடர்பு உண்டு. அந்த வகையிலே அவரை குறித்து கடந்த சில நாட்களாக வந்து கொண்டிருக்கிற செய்திகள், அதை பற்றி அவரோடு பேசுவதற்காக நான் இன்றைக்கு அவரை சந்தித்தேன். அவருடைய ஆதரவாளர்கள் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள், அதேபோல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அவரது அரசியல் நலம் விரும்பிகள் தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணைய வேண்டும், அவருடைய அரசியல் பயணம் தமிழக வெற்றிக் கழகத்தில் விஜய் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி அந்த பயணம் அமைய வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்பதை சிலரோடு பேசியதன் மூலம் நான் அறிந்து கொண்டேன். ஆகவே உங்களைப் போலவே நாளைய தினம் அவர் தமிழகத்தில் வெற்றிக் கழகத்தில் இணையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவே நான் பார்க்கிறேன். தமிழக வெற்றிக் கழகம் நிச்சயமாக அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு பயன்படக்கூடிய மிக முக்கியமான கருவியாக திரு sengottaiyan அவர்கள் இருப்பார் என்று நான் திடமாக நம்புகிறேன். அது தவிர திரு sengottaiyan அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த பிறகு அவருக்கு அளிக்கப்படுகிற முக்கியத்துவம் அல்லது பொறுப்பு, கௌரவம், அதை பார்த்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய அதிருப்தி மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் சிலர் அவருடைய முடிவை பின்தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் நான் பார்க்கிறேன். இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகம் என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு போட்டியாக தேர்தல் களத்தில் சொல்லப்போனால் பிரதான போட்டியாளராக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு சமமான வலிமையோடு திகழ்கிற ஒரு அரசியல் சக்தியாக இருக்கிறது. சில பகுதிகளிலே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட தமிழக வெற்றிக் கழகத்திற்கு கூடுதலான ஆதரவு இருப்பதாக எனக்கு தெரிந்த கருத்து கணிப்புகளை நடத்துகிற ஒன்றிரண்டு நண்பர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆகவே அதேபோல சமீப காலமாக திரு விஜய் அவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய புகழையும் உச்சரிப்பதற்கு, அந்த புகழையும் பேசுவதற்கு தொடங்கியிருக்கிறார். அதன் மூலம் அதிமுகவிலே இருக்கக்கூடிய தொண்டர்கள், அடிமட்டத்தில் இருப்பவர்கள், அதேபோல அதிருப்தியிலே இருக்கக்கூடிய புள்ளிகள், இவர்களுடைய பார்வையும் விஜய் பக்கம் திரும்பும். மேலும் சிலர் அடுத்தடுத்த நாட்களில் இணையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
இல்ல, செங்கோட்டையனை நீங்க நேரடியா பார்த்து பேசிருக்கீங்க, என்ன சொல்றாரு உங்களுக்கு?
திரு sengottaiyan அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கக்கூடிய விரும்பத்தகாத சூழ்நிலை குறித்து என்னிடம் தெரிவித்தார்.
இல்ல, இப்போ இன்னொன்னு வந்து அவர் ஒரு ரொம்ப 50 வருஷம் 53 வருஷம் கட்சி ஆரம்பத்திலிருந்தே போயிட்டு இருக்கிறவருக்கு ஒரு நெருடல் இருக்காங்க.
இல்ல, அந்த நெருடல் என்பது நேர் எதிர்நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு கட்சியிலே போய் சேர்ந்தால் அந்த நெருடல் ஏற்படுவது இயற்கை. ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவதானால், அதிமுக என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்த்து அதனுடைய பாதையை எதிர்த்து தொடங்கப்பட்ட இயக்கம். அந்த இயக்கத்தில் சேருகிற முடிவை எடுத்தால் நீங்கள் சொல்லுகிற நெருடல் என்பது ஏற்படும். தவெக என்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தை கூர்மையாக எதிர்க்கக்கூடிய மற்றொரு இயக்கம். அதிலே இணைவதிலே எந்த நெருடலும் கிடையாது. அவருடைய அதைத்தான் நான் குறிப்பிட்டேன். அவருடைய அரசியல் அனுபவத்தை தவெக உரிய வகையிலே பயன்படுத்திக் கொள்வது அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் எதிர்காலத்திற்கும் நல்லது என்று நான் பார்க்கிறேன்.
இல்ல தேவைக்கெல்லாம் இணையறேன்னு சொல்றாரு.
விஜய் அவர்களை சந்திக்க திட்டமிட்டிருக்கதா சொல்லி கேள்விப்பட்டோம். அது எந்த அளவுக்கு உண்மை? sengottaiyan சந்திக்கிறார்?
அநேகமாக வந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகத்தான் அவருக்கு நெருக்கமான நண்பர்கள் என்னிடத்திலே தெரிவிக்கிறார்கள். பொதுவாக நான் இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை குறித்து சில கருத்துக்களை, என்னுடைய கருத்துக்களை நான் அவரிடத்திலே தெரிவித்தேன். நன்றி.